ஐந்து லட்சம் ரூபாய் இந்த நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லை ஒவ்வொரு இழப்பிற்கும் தகுந்த மாதிரி இந்த கால்நடைக்காக வீடு அந்த சபை எடுக்கப்பட்டு முதல்கட்டமாக கட்டமாக இன்று பல்வேறு நிவாரணத் தொகைகள் கண்டிப்பாக விரைவில் அனைத்து நிவாரண உதவிகளும் வழங்கப்படும் அதுதான இருக்கோம் அதுதான் ஒன்றிய வசதி கேட்டிருக்கோம் அவர்களும் தொடர்ந்து அனைத்து நிவாரணப் பணிகளையும் செஞ்சுட்டு அறிவித்து அதை தொடர்ந்து கடந்த பத்து நாட்களாக அனைத்து அமைச்சர்கள் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் கருத்துறது செஞ்சிகிட்ருக்குறோம் இது தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம் நான் கண்டிப்பாக வந்து எல்லா பணிகளும் செய்யப்பட்டு தான் இருக்குது அது அரசியல் காரணமாக அவங்க பேசிகிட்டு பேசிகிட்டு இருக்காங்க அனைத்து விதமான பணிகளும் தொடர்ந்து நான் தான் இருக்கோம் இது கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காண நூறு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு அதனால் இதை மக்கள் இது வந்து பிடிச்சிப்பாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுவார் அது சர்டிஃபிகேட் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த நிவாரணத்தை கொடுக்கப்படும்

அவங்க வந்து இப்போ முதல்ல வந்து பேரிடர் இல்லைன்னாங்க இப்போ அது பேரிடர் பார்க்குறதுக்காக என்ன பாதிப்பு இருக்கு பார்க்க வந்திருக்கு பார்க்க வராங்க கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு தகுந்த நிதியை கொடுப்பாங்க ஒன்றிய பிரதமர் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட தொலைபேசியில் அழைச்சி பேசியிருக்கிறாங்க அவர்களும் வேண்டுகோள் வச்சுருக்கிறாங்க ஒரு பெரிய பேரிடருக்கு இந்த தகுந்த நிதி நிறைய கொடுங்க எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதை நிதியை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க எனவே ஒன்றிய நிதியமைச்சர் வந்து பார்த்துட்டு அந்த தகுந்த நிதியை கொடுப்பாங்கன்னு நம்ப